காலாதி காலமாக meringue cookies இந்த மாதிரியான டெக்ஸ்சரில் தான் இருக்குது. இப்படியான ஷேப்பில் தான் நமக்கும் வருது. ஆனால் இப்படியே தான் நாங்களும் கன்சியூம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்படியே தான் சாப்பிடணுமா? வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக இந்த மாதிரி ரோஸ் கலரில் ரோஸ் வடிவத்திலேயே நான் meringue cookies ட்ரை பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டெப்புகள்லாம். ஆனால் இதை செய்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய பொறுமை தேவை. கொஞ்சம் ingredients தான் இருந்தால் சூப்பராக செய்யலாம். இந்த வேலண்டைன்ஸ் டேயை நீங்கள் இந்த மாதிரியான ரோஸோட ட்ரை பண்ணி பாருங்க. Hey guys, welcome back to FCC French Fry. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. இதுக்கு எங்களுக்கு 2 முட்டை தேவை. வெள்ளைக்கரு தான் அதுலேயும் எங்களுக்கு தேவை. அப்போ மஞ்சக்கரு என்ன வேஸ்ட்டானு கேட்டால் இல்லை, ஒன்றில் மைனஸ் செய்யலாம், இல்லைன்னா பொரிச்சு போட்டு சாப்பிடுங்க, சத்து தான் அதுவும். குழந்தைகளுக்கு கொடுங்க, உடம்பு வைக்கும் நல்லா. இப்போ நான் வெள்ளைக்கருவை கிச்சனேட் மிக்சரில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு அதோட pinch of salt cream of tartar, இது வந்து கேக் பேக்கிங்க்கு ஃபொண்டன்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். இந்த cream of டாட்டரை சேர்த்துட்டு இப்படி இது இல்லை என்று சொன்னால் லெமன் ஜூஸ் சேருங்க, இல்லை என்று சொன்னால் வினிகர், ரெண்டத்தான் உண்டா சேருங்க. ஆனால் இவ்வளோ தூரம் எஃபெக்டிவ் தராது, ஒரு சப்ளிமெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். நல்லா பீட் பண்ணணும். சுகர் இந்த அளவு ஃபைனாக இருக்கணும். அப்படியே இப்படி மணல் மணலாக கொட்டணும், கட்டியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. லேசாக போடணும். அப்படியே டம்ப் பண்ணி கொட்டி விட்டுறாதேங்கோ. அந்த டெக்ஸ்சர் வந்து மாறிடும். மெரிங்கிற டெக்ஸ்சர் சில்கியாக இருக்கணும், அது மாறிடும். இப்படி சாரல் மாதிரி மெல்ல மெல்ல மெல்லவா போட்டு அடிச்செடுத்து கொள்ளணும். உங்களுக்கு கொஞ்சம் அடித்தோடனே ஓ மெரிங் ரெடி ஆகிட்டோன்ற மாதிரியான ஃபீலை தந்துடும். ஏன்னா அந்த க்ரீம் ஆஃப் டாட்டர்ன்ற வேலை, அதாவது ஒரு அசிட் தன்மையானது அது கொடுத்துரும். ஏன்னா அந்த பாருங்க சீனி கரையவே இல்லை, ஆனால் மெரிங்கிற டெக்ஸ்சர் வந்துட்டு பாருங்க, வளைஞ்சு நிற்குது, அப்படி புள்ளிங்க மண்டை மாதிரி இருக்குது. இதை வந்து நல்லா பீட் பண்ண வேணும். அந்த சீனி நல்லா கரைய வேணும். இல்லைன்னா நீங்கள் பைப் பண்ணக்குள்ள புள்ளி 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 புள்ளியாக தெரியும். அந்த சீனி அப்படியே தெரியும். அந்த இடம் ஹோலாக வரும், அசிங்கமாக இருக்கும் உங்களோட meringue cookies எல்லாமே. இப்போ நான் ஒரு 20 நிமிஷமாக 20-25 நிமிஷத்துக்கு மேலே நல்லா பீட் பண்ண வேணும். எனக்கு இந்த கிச்சனேட் மிக்சர்லேயே 25 நிமிஷம்னு சொன்னால் நீங்கள் ஹேண்ட் பிளெண்ட் யூஸ் பண்ணிக்கல, இன்னும் நிறைய டைம் எடுக்கும். இப்போ நான் கலருக்காக வந்து ரெட் கலர் ஃபியூ ட்ராப்ஸ் சேர்க்கிறேன். அது நல்ல ஒரு பிங்க் கலரை கொண்டு வந்துட்டுது எனக்கு. இப்போ நொசலில் போட்டு பைப் பண்ண வேண்டியது தான். நான் ரோஸ் நொசல் 125K என்ற டைப் எடுத்திருக்கிறேன். ஆஸ் யூஷுவல் ஒரே மாதிரி மெரிங் ஸ்டைலில் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா இது நார்மல் ஈஸி தான். இதை வந்து 100 பாகை செல்சியஸ் ஃபேரன்ஹீட்டில் 210 கிட்ட வருமென்று நினைக்கிறேன். 100 பாகை செல்சியஸில் என்னுடைய ஓவனுக்கு 1.5 மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம் எடுத்தது. ஒவ்வொன்றுகளை பொறுத்து வித்தியாசப்படும். ஒரு மணித்தியாலம் வைங்க, வச்சுட்டு பாருங்கோ. பிறகு 2 மணித்தியாலம் ஒவ்வொன்றுக்குள்ளேயே ரெஸ்ட்டு விட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் மெரிங் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ரோஸ் டைப் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமையாகவே டைப் பண்ணி எடுங்கோ, நல்ல நாஸ்லிங் செய்து எடுங்கோ. சில நேரம் நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணிக்கல, இது செய்து கொண்டிருக்கல உருக பார்க்கும்.
அப்போ நீங்கள் டக்குன்னு இருக்கா திரும்ப போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு 5 மினிட்ஸ் பீட் பண்ணி எடுங்க. அப்போ இறுகி வந்துடும். வந்த பிறகு நொஸ்லிங் செய்யுங்க, நல்லா இருக்கும். இது வந்து 1.5 தொடக்கம் 2 மணித்தியாலம் பேக் ஆகும். இது வந்து நிறைய நொஸ்லிங் நாங்கள் செய்கிறபடியாக இதுக்கு டைம் நிறைய எடுக்கும். 2 மணித்தியாலம் பேக் பண்ணிவிட்டு 2 மணித்தியாலம் ரெஸ்ட்டில் விடுங்கோ. ரெண்டும் செய்கிறீங்கன்னு சொன்னால் ரெண்டையும் தனித்தனியே பேக் பண்ணுங்க. ஒரே இதில் பேக் பண்ணிங்கன்னா ஒன்று பேக் ஆகும், ஒன்று கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். இதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இது மூன்றோ நாலாவது தரம் ட்ரை பண்ணி தான் நான் இந்த குக்கீஸ் செய்கிறேன். அதுலேயும் ரோஸ் லைட்டாக கலர் மாறி வந்திருக்குது. கொஞ்சம் முன்னுக்கு எடுத்திருக்க வேணும் நான். பட் இந்த குக்கீஸ் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதில் நிறைய டீட்டெயில், ரோஸில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்கிறபடியாக கொஞ்சம் அது கலர் மாறிட்டு, பட் டேஸ்ட் வைஸ் அமேசிங்காக இருக்கும். ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இதை ட்ரை பண்ணுங்க.